ஹலோ மாணவ செல்வங்களே, இது Prabhu as Pattikattu Vathi. இன்னைக்கு நம்மளோட லெசனுக்கு போகலே.
மாணவர்களாமா?
நேற்று வரைக்கும் நாம் ஃபோனிக் சவுண்டை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதை வச்சுட்டு எப்படி ஒரு இங்கிலீஷ் சென்டென்ஸ் வந்து உருவாக்க முடியுன்றத இன்னைக்கு கிளாஸில் வந்து நாம் அதை பார்க்கலாம். ஓகே தம்பிலா, நாம் போனிக் சவுண்டுன்றது என்னன்றது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தமிழில் எழுத்து வந்து என்ன எழுதுகிறோமோ அதே எழுத்து தான் உச்சரிப்போம். எடுத்துக்காட்டு வீடுன்னு வச்சுக்கிட்டா we do அப்படின்னு தான் எழுதுவோம். அதை உச்சரிக்கும் போது வீடுன்னு தான் உச்சரித்து மொழியாக சொல்லுவோம். ஆனால் இங்கிலீஷ்க்கு வந்து அப்படி கிடையாது. எழுதுறது ஒரு எழுத்தாக இருக்கும், அதை உச்சரிக்கிறது வந்து வேற மொழியில உச்சரிக்கணும். இப்போ போனிக் சவுண்டில் நான் உங்களுக்கு சொல்லி தந்தேல, ஆ make a sound, A make a sound ah, B make a sound ப, சி மேக் அ சவுண்ட் க, அதெல்லாம் வந்து இதுல தான் இப்பதான் உபயோகப்படும். சி எங்க வருதோ அங்க க தான் உச்சரிக்கணும். ஏ எங்க வருதோ அதை ஆ தான் உச்சரிக்கணும். அப்படிதான் வந்து எல்லா இடத்துலையும் வரும். அந்த இருபத்தாறு லெட்டர்ஸ்க்கு போனிக் சவுண்டு வந்து இதனால தான் கொடுத்துருக்கோம். இப்போ ஹோமுக்கு வந்து எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஹெச் ஓ எம் இ. ஆனா வீடு அப்படின்னு வீ டூன்னு தமிழ்ல எழுதணும்னா வீடுன்னு உச்சரிச்சோம். ஹெச்ஓஎம்இன்னு எழுதியிருக்கோம். ஹெச்ஓஎம்இ ஹெச்ஓஎம்இ சொல்லவே இல்லை. ஆனா அதுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்? ஹோம். ஹச்சுக்கு என்ன சொல்றான்? ஹா. ஓக்கு ஓ, ஹா ஓ என்ன? ஹோ. ஹ ஓ சேர்த்தோம்னா ஹோ. எம்முக்கு என்ன சொல்லியிருக்கான்? ம். ஈக்குனா அதை ஈ சேர்த்து தான் ம். அது ஈ வந்து சைலன்ஸ் மாதிரி வந்துருது. ஹெச் ஓ எம் ஹ ஓ ம் ஹோ இம் ஹோம் வந்துச்சா? அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் நம்ம இது சவுண்ட்ல என்ன சொல்றோமோ அதன் பிரகாரம் நம்ம யோசித்து பார்த்து தமிழ்ல எடுத்து கூட்டி படிக்கிற மாதிரி போனிக் சவுண்டை நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டோம்னா இங்கிலீஷையும் அந்த சவுண்ட்லயே எழுத்து கூட்டி படிச்சிடலாம்.
போனிக் சவுண்ட்ல
ஒரு வார்த்தையை ஈஸியா படிச்சிடலாம். ஹோமுக்கு இதுதான் எக்ஸாம்பிளா சொன்னேன்ல. வேற எது எதுனாலும் வந்து நம்ம பால் பந்துன்னு வச்சுக்குவோம். தமிழ்ல பா இந்த து எழுதுவோம். தமிழ்ல பா இன் து எழுதுறது அப்படிதான், நம்ம உச்சரிக்கிறோம் சொல்றதும் அப்படிதான். பந்து எழுதுறதும் உச்சரிக்கிறதும் ஒரே மாதிரி ஆயிருது. ஆனா அதவே வந்து இங்கிலீஷ்ல எழுதுறோம்னா B A L L ball. ஆனா நம்ம பால்னு அதை சொல்றோம். ஆனா பிஏஎல்எல் பிஏஎல்எல் அப்படி சொல்லவே இல்லைல்ல. எழுதுறது ஒரு எழுத்து, ஆனா உச்சரிக்கிறது பால்.
எழுதுற எழுத்தை நம்ம உச்சரிக்கவே இல்லை. ஆனா போனிக் சவுண்ட்ல தான் பால் அப்படின்னு உச்சரிக்கிறோம். அப்பனா பால்ன்றதுக்கு பிக்கு என்ன சொல்லுவீங்க? ப. ஏக்கு என்ன சொல்லுவீங்க? அ. ப அ ப ப அ ப. எள்ளுக்கு என்ன சொல்லுவீங்க? ஏ ப ஏ ப ஏ பால். அவ்வளவுதான். இந்த மாதிரி தான் நம்ம சென்டென்ஸ் வந்து நாளையிலிருந்து மேக் பண்ண போறோம். ஒவ்வொருத்தவங்களா வந்து அதை வந்து நம்ம செஞ்சுக்கிற போறோம். இன்னைக்கு மழை வர்றதுனால வெளியில நம்ம வந்து கிளாஸ் எடுக்க முடியல, போர்டில் வந்து உங்களுக்கு எழுதி கொடுக்க சொல்லி கொடுக்க முடியல. இருந்தாலும் வந்து வாய் சகியில உங்களுக்கு புரியுற அளவுக்கு வந்து நான் சொல்ல பார்க்குறேன். புரிஞ்சுக்கிறீங்களா? நான் சொல்றதெல்லாம் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.